தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வசனங்கள் பதினாறு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்தபோது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள்தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கி இருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழிகளைக் கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லாரும் அவரை பாராட்டினர். அவர் அவர்களிடம், நீங்கள் என்னிடம், மருத்துவரே, உம்மையே நீர் குணமாக்கிக் கொள்ளும் என்னும் பழமொழியை சொல்லி, கப்பர்நாகுமில் நீர் செய்ததாக நாங்கள் கேள்விப்பட்டவற்றை எல்லாம் உம் சொந்த ஊராகிய இவ்விடத்திலும் செய்யும் என கண்டிப்பாய் கூறுவீர்கள். ஆனால் நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உண்மையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியாவின் காலத்தில் மூன்றரை ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ரேலரிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனை சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார். மேலும் இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ரேலரிடையே தொழுநோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சிரியாவைச் சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது என்றார். தொழுகை கூடத்தில் இருந்த யாவரும் இவற்றை கேட்டபோது சீற்றங்கொண்டனர். அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட இழுத்துச் சென்றனர். அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் வாரம் செப்டம்பர் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தி பாராயணம் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? மிகப்பெரிய ஒரு சூப்பரான வசனத்தை அவரே படிக்கிறாரு. ஓகேங்களா? யாரோட வசனம்? நம்ம எஸ்ஐயா இறைவாக்கினர் எழுதிய வசனத்தை வந்து அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அதில் வந்து என்ன எழுதியிருந்துச்சு? ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது அப்படின்னு சொல்கிற மிகப்பெரிய சூப்பரான ஒரு வசனம் இருந்தது. அந்த வசனத்தை நம்ம நிறைய தடவை சர்ச்சில் வந்து திருப்பாடலில் பாடியிருப்போம். ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அருள்பொழிவு செய்துள்ளார் அப்படின்னு செம்மையாக இருக்கும் திருப்பாடல். நீங்கள் படித்து பாருங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏசப்பா படிச்சுட்டு என்ன சொல்றாரு? அது இன்று நிறைவேறியது. ஏன்னா ஏசப்பா கிட்ட தான் என்ன இருக்காரு? தூய ஆவியானவர் இருந்தார். ஓகேங்களா? அவர் தான் என்ன எதுக்கு வந்தார்? ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்க வந்தார். சிறைப்பட்டோரை விடுதலை அடைய வச்சார். பார்வை இல்லாதவங்களுக்கு பார்வை கொடுத்தாரு. ஓகேங்களா? அந்த மாதிரி எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் விடுதலையை கொடுத்தாரு. ஓகே. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா என்ன சொல்கிறாரு? அதாவது நற்செய்தி அறிவிக்கிறவங்களுக்கு சொந்த ஊரில் மதிப்பே இல்லை, எந்த ஒரு புதுமையும் செய்ய முடியாது. ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க? அவங்கள ஏற்றுக்கிறது இல்லை. நிறையா சர்ச் ஃபாதர்ஸே பாருங்களேன், சொந்த ஊரில் அவ்வளோவா பிரசங்கம் வைக்க மாட்டாங்க. இதே வேறு ஊருக்கு போனாங்கன்னா பயங்கரமாக பிரசங்கம் வச்சு அந்த ஊர் மக்களுக்கே அவங்கள பிடிச்சி போயிடும். ஓகேங்களா? ஸோ நாம் அந்த மாதிரி இருக்கோம். என்ன பண்ணுறது? சரி விடுங்க. கடைசியாக ஏசப்பா என்ன சொல்கிறாரு? யார் இருக்கா, யார் மேலெல்லாம் கடவுள் அன்பு கூறணும்னு நினைக்கிறோ அவங்க மேலே தான் அன்பு கூறுவார். ஓகேங்களா? யாரை குணப்படுத்த நினைக்கிறோ அவங்கள கண்டிப்பாக குணப்படுத்துவாருன்னு சொல்லி முடிக்கிறார். ஓகேங்களா? அதில் நம்மளும் இருக்கணும்னு வேண்டிக்குவோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.